के आकाश में भेजता है। चांद हमारे।
Hi friends, welcome to Mahis Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நேத்திய விலாக் தான் பார்க்க போகிறோம். மைந்தனா வந்து ஹிந்தி எக்ஸாமுக்காக படிச்சுட்டு இருக்கா. அவளுக்கு வந்து மாதுளம்பழத்தில் ஃப்ரெஷ்ஷாக ஒரு ஜூஸை போட்டு கொடுத்துட்டு மத்தியானத்துக்கு அப்புறமா மீன் சமைக்கலான்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பாப்பா வந்து இன்றைக்கி எக்ஸாமுக்கு போகிறதுனால அவளால் சரியாக சாப்பிட முடியாது. அது இல்லாமல் எங்கள் கோயில் ஃபங்க்ஷன் வேறு வருது. அதுக்கு வந்து ரெண்டு வாரத்துக்கு வந்து நாங்கள் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது. சரி, இன்றைக்கி பாப்பா வீட்டில் இருக்க நல்லா சாப்பிடுவோன்னு சொல்லி வாங்கிட்டு வர சொன்னேன். ஜிலேபி மீனும் கட்லா மீன் தான் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஜிலேபி மீன் வந்து குழம்பு வைக்கிறதுக்கு, அந்த கட்லா மீன் வந்து ஃப்ரை பண்ணுறதுக்கு. ஜிலேபி மீன் போட்டு குழம்பு வச்சுன்னா எனக்கு டேஸ்ட் அவ்வளோ ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த ஆற்று மீன் ஸ்மெ ஸ்மெல் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். உங்களில் யாருக்காவது ஜிலேபி மீன் போட்டு குழம்பு வச்சா ரொம்ப பிடிக்குமா இல்லையான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். முக்கியமாக இந்த வீடியோ எதுக்குன்னா, நம்ம லாஸ்ட் டைம் வந்து ஆடி மாதம் வந்து ஆஃபர் கொடுத்துருந்தேன் இல்லையா, மசாலாக்கு வந்து ஷிப்பிங் ஃப்ரீ ஆஃபரு. அப்போ ஒரு பிரதர் ஃபோன் பண்ணி மசாலா கேட்டிருந்தாரு. நானும் அமுச்சு வைக்கிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அவர் வந்து வேற ஒரு இடத்துல மசாலா வாங்கியிருந்தாராம். பட் குவாலிட்டி வந்து அந்தளவுக்கு நல்லா இல்லை, நீங்கள் அமுச்சு வைங்க பார்க்கலான்னு சொல்லியிருந்தாரு. நானும் அமுச்சு வச்சேன். அவர் யூஸ் பண்ணி பார்த்துட்டு செம்ம சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது சிஸ்டர்னு சொன்னார். ஆனால் வந்து அவர் கொரியர் சார்ஜுமே அமுச்சு விட்டாரு. எத்தனை பேர் வந்து நல்லா இருக்குன்னு இப்படி சொல்லுவாங்க சொல்லுங்க பாருங்கள். நம்ம வந்து ஒரு சின்ன யூடியூபர், நம்மக்கிட்ட ஒரு ப்ராடக்ட் வாங்கி நல்லா இருக்குன்னு சொல்கிறப்ப எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. சரி, நம்மளோட ப்ராடக்ட் நல்லா இருக்குது, நமக்கு வந்து தெரிஞ்சவங்க சொல்கிறத விட தெரியாதவங்க சொல்கிறப்ப எவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்கும். எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. இந்த வீடியோ மூலமாக அந்த அண்ணனுக்கு வந்து நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அது இல்லாமல் நம்மளோட பழைய கஸ்டமர்லாம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக இன்னமும் நம்மள்ட்ட தான் மசாலா வாங்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் ஒரு நன்றி சொல்லிக்கிறேன்.